எடைக்கு எடை அவருக்கு ரூபா நோட்டு கொடுப்பாங்க. உண்மை என்னவென்றால் அதெல்லாம் பெரிய வரும்படி கிடையாது. அதை விட ஒரு பெரிய வருமானம் வந்தது. வடவர் கடை முன் மறியல்னு ஒரு போராட்டம் கொஞ்ச காலம் ஓடுது. முதல்ல evera பேர்ல இருக்கக்கூடிய பிம்பத்தை உடைக்கணும். சொந்த மகளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்க ரெண்டு பேரும் போனாங்க, கவிஞரும் போனாங்க.
இன்னொரு எம்எல்ஏ போனார், அன்றைய எம்எல்ஏ
முதல்ல சுதந்திர நாளை துக்க நாள் என்று சொன்னவர் நமது மரியாதைக்குரிய நமது மோடிஜி அவர்கள் தேசிய கொடிக்கு மரியாதை கொடுக்கிறார். அதுக்கு ஜெய்ஹிந்த்னு சொல்றார். அதுக்கு பிறகு தன் கட்சியினுடைய காவி கொடியை தூக்குறார். ஆனா அவங்க அப்படிலாம் கிடையாது. ஜெர்மன் நாட்டுல போய் ஒரு நிர்வாண விழாவில் போய் கலந்துகிட்டார்.
evera.
வேற அண்ணாத்தோட பேசி கொண்டிருக்கிறார். அன்பிற்குரிய அருமை நண்பர்களே, அவருக்கு மூக்கு ஒரு மாதிரியா பிடிக்கும். எம்ஜிஆர் கூட்டத்துக்குள்ள வந்துட்டாரு. கூட்டத்துக்குள்ள வந்து வாத்தியார் வந்துட்டாருடா, வாத்தியார் வந்துட்டாடா அப்படின்னா காமராஜர் அறைக்குள் வச்சு பூட்டி சாவியை கையில் வைத்திருந்தவன் நான்.
ஏன்?
நான் காமராஜுடைய பெட்டியை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் உள்ள வர்றார். அவருடைய அலுமினிய பெட்டி, சின்ன பெட்டி, அந்த பெட்டியை நான் திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, அவரை ரூமுக்குள்ள போட்டு எதுக்கு பூட்டுனீங்க? நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு மீண்டும் நம்ம டாக்டர் சடகோபன் ஐயாவை வந்து மறுபடியும் சந்திக்கிறோம். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புக்கு புத்தகம் இது அறுநூத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு வந்து இந்த புக்கு ஒரு புக்கு வாங்குறது கொரியர் செலவோடு சேர்த்து நானூறு ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய். அவசியம் நீங்கள் வாங்கி ஒவ்வொருத்தரும் படிக்கணும். வரக்கூடிய பா சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த புக்கு ஒரு சின்ன காரணமாக அமையும். நீங்கள் இதுக்கு வாங்குறதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய முகவரியை வந்து நான் இப்போ ஒரு நம்பர் கொடுங்க, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடுங்க. எத்தனை புக்குங்கிறத மென்ஷன் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக புக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் நம்பர் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க. இதான் ஜிபே அல்லது ஃபோன்பே நம்பர். பணத்தை நீங்கள் அதில் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி இதில் போட்டுட்டா வந்துடும் பொருட்கு. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி. evera வந்து நிறைய சொத்து இருந்துச்சு, நிறைய சம்பாதிச்சார், நிறைய வந்து அந்த பணம் நிதியெல்லாம் அந்த பணம்லாம் எப்படி அவருக்கு வந்துச்சு?
பணம் வந்து அவருக்கு மக்கள் கொடுத்ததாக சொல்லுகிறார்கள். எடைக்கு எடை அவருக்கு ரூபா நோட்டு கொடுப்பாங்க, எடைக்கு எடை அவருக்கு மீன் கொடுப்பாங்க, கருவாடு கொடுப்பாங்க, எடைக்கு எடை பல பொருள்களை கொடுப்பாங்க.
ஓ,
அதிலெல்லாம் வருமானம் வந்தது. ஆனால் உண்மை என்னவென்றால் அதெல்லாம் பெரிய வரும்படி கிடையாது. அதை விட ஒரு பெரிய வருமானம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் periyar வட வடநாட்டுக்காரர்கள், வட இந்தியர்கள் சென்னையிலே துணிக்கடை வியாபாரங்கள் எல்லாம் செய்கிறார்கள், அதை எதிர்த்து மறியல் செய்ய வேண்டும் என்று வடவர் கடை முன் மறியல் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்தினார்.
வட்டவர் கடை முன் முறையில்
வடவர் கடை முன் மறியல்னு ஒரு போராட்டம் கொஞ்ச காலம் ஓடுது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வரைக்கும் கைதாகி உள்ளே போனாங்க. பைத்தியாரம் பூராவும் போய் உள்ளே போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற போது வடபகுதியில் இருந்து வந்து இந்த தமிழ்நாட்டிலே சென்னை பகுதியிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற வடவர்கள் எல்லாரும் ஒரு ரகசியமாக ஒரு கவுன்சில் போட்டு ஒரு கூட்டம் போட்டு இவர் ஏதாவது வாக்கரிசி போட்டு அமைக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து பெரியாரை போய் தனியாக சந்திச்சாங்க. சந்திச்சு நாங்கள் மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இருக்க கப்பம் கட்டிடுவோம், நீங்கள் வாங்கிக்கிடுங்க, இந்த வடவர் கடை முன் போராட்டம்லாம் நடத்தக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவரும் சரின்ட்டாரு, இவங்களும் பணம் கொடுத்தாங்க. அதில் தான் அபரிமிதமாக பெரியாருக்கு பணம் சேர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். கோடிக்கணக்காக பணம் வந்தது. பெரிய பெரிய துணிக்கடைக்காரன், ஜவுளி வியாபாரிகள், பம்பாயிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் இவருக்கு பணம் கொடுத்தார்கள். இதுதான் வடவரை எதிர்த்து periyar நடத்திய கிளர்ச்சி.
அது சரி. சின்ன வயசுல வந்து அவருக்கு வருமானம் வந்தது. இந்த ஜமீன்தார்கள் எல்லாம் ரூபா கொடுத்ததா?
அது ஒரு வகையான வருமானம், அதெல்லாம் தாண்டின வருமானம் இதுல.
ஆ,
ஆமா, அதுல ஒரு ஜமீன்தார் வந்து அவருக்கு ஏற்ற ஒரு ரசனை உள்ள ஒரு இதை தயார் பண்ணி அதன் பிறகு அவர் கா காரியம் முடிச்சு போகும்போதோ உள்ளே போகும்போதோ பணத்தை கொடுப்பார். அது ஒரு வகையான பிஸ்னஸ். அதெல்லாம் பெரிய பிஸ்னஸ் இல்லை, அதெல்லாம் விட பெரிய பணம் இதில் வந்து.
அது இல்ல விபச்சாரம் இல்ல, அது அது பிஸ்னஸ்ன்னு சொல்லுங்க.
ஆமாம், அதெல்லாம் நம்ம நாகரிகமாக சொல்லணும்.
evera விபச்சார இது பண்ணினாருன்னா அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்ல அது.
ஆனால் என்ன செய்யலாம், அவர் தான் தலைவர்னு சொல்கிறாங்க, அவரை தான் பெரிய வீரர்னு சொல்கிறாங்க, அவரை தான் மிகப்பெரிய தமிழகத்தின் தளபதி என்று சொல்லுகிறார்கள். என்ன செய்வது? முதல்ல evera பேரில் இருக்கக்கூடிய பிம்பத்தை உடைக்கணும், அண்ணாதுரை பேரில் இருக்கக்கூடிய பிம்பத்தை உடைக்கணும், karunanidhi பேரில் இருக்கக்கூடிய பிம்பத்தை உடைக்கணும்.
இதுல நீங்க கருணாநிதி
இதையெல்லாம் உடைச்சாதான் தமிழ்நாட்டில் தேசிய சக்தியை ஊன்ற முடியும், நிறுத்த முடியும், நிலைநாட்ட முடியும். இதுதான் நிலைமை.
இப்போ karunanidhi நீங்க karunanidhi சொன்னனால கேட்குறேன். அவரு evera வந்து அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, வியாபாரம். இவர் karunanidhi அங்கே போய் விபச்சாரிகிட்ட போய் பணத்தை கொடுத்து நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு கடைசி அதை பிடுங்கிட்டு வந்ததை கண்ணதாசன் எழுதி வச்சிருக்காரு வனசத்துல.
வனவாசம் வனவாசம்ங்கிற நூலில் அவர் எழுதுறார்.
ஆமா, கொடுத்துக்கிட்டு விபச்சாரிட்டே
யார்? கண்ணதாசன் எழுதுறார். ரெண்டு நூல் ரெண்டு நூல் எழுதியிருக்கார். வனவாசம்னு ஒன்று, மனவாசம்னு ஒன்று.
மனவாசம் ஒண்ணு
இந்த வனவாசம்ங்கிற நூலும் மனவாசம்ங்கிற நூலும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு காப்பி நான் வாங்கியிருப்பேன். ஒவ்வொரு முறையும் நண்பர்கள் இடத்துல வாங்கிட்டு போவாங்க, படிச்சுட்டு அப்புறம் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அவர்கிட்ட இன்னொருத்தட்ட, அவர்கிட்ட இன்னொருத்தர், ராமசாமிகிட்ட இன்னொருத்தட்ட, இன்னொருத்தட்ட chinnappa ganesan, இன்னொருத்தர் அவர்கிட்ட, அப்படி போயிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல காரியம் போய்கிட்டு இருக்கிறது என்று நான் அனுப்பி கொண்டிருந்தேன். அப்படித்தான் அவங்கெல்லாம் செய்தாங்க.
இல்ல, விபச்சாரிகிட்ட போய் அதே விபச்சாரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து த குழ மகள்களை வச்சு விபச்சாரம் பண்றாருன்னா அந்த அளவுக்கு வறுமையில ரொம்ப நொடிஞ்சு போய் நொந்து போய் வாழ்க்கையினுடைய ஒரு
சொந்தம் சொந்த மகளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்கே ரெண்டு பேரும் போனாங்க, கவிஞரும் போனாங்க,
இன்னொரு எம்எல்ஏ போனார், அன்றைய எம்எல்ஏ.
யாரோ போனாங்க.
மூணு பேர் நூற்றம்பது ரூபா கொடுத்தாங்க.
போனதில் ரெண்டு மற்ற ரெண்டு பேர்கிட்டையும் பிரச்சனை இல்லை, முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
இவர் முடிச்சுட்டு வர்ற போது அவர் ஒழுங்கா நடக்கலை, ரூபாயை கொடுக்க சொல்லு அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, அதில் ஒரு இது கண்ணதாசன் எழுதுனது தான்.
ஆ
ஒன்பது மணிக்கு உள்ளே போயிட்டாங்க.
சரி,
பதினோரு மணிக்கு வந்து அந்த தடுப்பு வச்சிருந்தால கண்ண இவர் க karunanidhi போன அந்த இதுக்குள்ள வந்து சத்தம் சத்தம் வருது.
அந்த இடத்துல தகராறு, சத்தம், தகராறு தகராறு.
ரெண்டு மணி நேரம் கழிச்சு சத்தம் வருது. நீ எனக்கு ஒத்துழைக்கலை, நீ வெளியே வந்து உடனே துண்டு எடுத்து தலையில் கட்டிட்டு, ஆமாம் அவங்க அப்பாவை கூப்பிட்டு நீ இப்போ ஒழுங்காக அந்த ரூபாயை திருப்பி கொடுத்துரு, உன் மகா ஒழுங்காக ஒத்துழைக்கலை, அதனால போலீஸுக்கு போயிடுவேன்.
ஆமாம், ஆ நான் இப்போ போலீஸுக்கு போயிடுவேன், இல்லைன்னா போலீஸுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டாங்க.
போலீஸுக்கு போனால் இவர் என்ன ஆவார்?
பணத்தை வாங்கிட்டாங்க.
போலீஸுக்கு போனால்
இதாயா திராவிட கட்சிக்காரர்களுடைய நிலைமை. திராவிட கட்சிக்காரருடைய நிலைமையே அதான்.
குருநாதர் எவ்வளியோ evera குருநாதர் எவ்வளியோ அவ்வளியே.
அவ்வழிதான் பின்வழி. அதான் சொல்லிட்டேனே, என் கூட வாங்க, யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போகலாம், பெண் யார் கூட வேணாலும் போகலாம், பெண்ணுக்கு இவன் தான் கணவன் என்பதில்லை. ஏ பெண்ணே, உன்னுடைய கணவன் இன்னொருத்தியை தன்னுடைய வைப்பாட்டியாக வைத்துக் கொள்ளலாம் என்றால் நீயும் இன்னொருவனை வைப்பாளனாக வைத்துக்கொள். யார் எழுதியிருக்கா? periyar தான் எழுதியிருக்கா. ஸோ எந்த விதமான கலாச்சார ஒற்றுமையும் இருக்கக்கூடாது, கலாச்சாரம் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் காட்டு மிராண்டிகளாக வேண்டும் என்று அவர் நினைத்து போட்ட சட்ட திட்டங்கள் தான்.
எதுக்கு இந்த வன்மம் அவருக்கு? தமிழ் ஒழியணும், தமிழ் கலாச்சாரம் ஒழியணும், தமிழன் ஒழியணும், வெள்ளைக்காரன் தான் சிறந்தவன் சொல்றாரு.
தமிழ் ஒழியணும், தமிழன் ஒழியணும். ஆமாம், வெள்ளைக்காரன் இந்த நாட்டை ஆளணும்.
ஏன் அப்படி சொல்றாரு அவர்? ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அவர்?
அவருக்கு மைண்ட் அப்படி போயிடுத்து. அவருக்கு வந்து அப்படி கொத்தடிமை வேலை, வெள்ளைக்காரனுக்கு பூட்ஸ் நக்கின வேலை, வெள்ளைக்காரனுக்கு வெண்சாமரம் வீசிய வேலை.
வெள்ளைக்காரனுக்கு கொத்தடிமை வேலை பார்த்த மாதிரியே எழுதியிருக்காரு. எதனால?
பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றார். அதானது பிரிட்டிஷ்காரனுக்கு நாட்டை ஆளுகிற உரிமையே கிபி ஐநூறுக்கு மேலே தான் வந்தது. கிபி ஐநூறுக்கு முன்பாக லண்டனும் பிரிட்டனும் கிரேட் பிரிட்டனும் இன்னும் சொல்லப்போனால் இங்கிலாந்து பூராவும் ரோமானியர்களுடைய ஆட்சியில் இருந்தது. ரோமானியர்கள் தான் ஆட்சியில் இருந்தாங்க. ரோமானியர்கள் நாட்டை விட்டுட்டு போகிறாங்க. நாட்டை விட்டு விட்டு ரோமானியர்கள் போகிற போது இங்கிலாந்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் ரோமானியர்களுடைய காலை பிடித்து கொண்டு, நாட்டை விட்டு நீங்கள் போகாதீர்கள், நீங்களே நாட்டை ஆளுங்கள், உங்களிடத்திலேயே அந்த ஆட்சி இருக்கட்டும், நீங்களே நடத்துங்கள் ஆட்சியை என்று ரோமானியர்களை பார்த்து ஆங்கிலேயர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதே மாதிரி தான் evera தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து வெள்ளைக்காரன் புறப்படுவான் என்ற நிலை நிச்சயமாக தெரிந்தவுடனே, ஏ மாட்சி மீது அங்கிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமே, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதே, அப்படியே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் தமிழகத்தை தவிர மற்ற பகுதிகளுக்கு சுதந்திரம் கொடு, தமிழகத்தை அதாவது இன்றைய சென்னை மாகாணத்தை உன்னுடைய நேரடி பார்வையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மோசமான ஒரு தீர்மானத்தை, அவமானகரமான ஒரு தீர்மானத்தை, ஒரு மானங்கெட்ட தீர்மானத்தை தமிழ்நாட்டிலே போட்டவர் யார் என்றால் periyar தான்.
அவரை இப்போ கொண்டாடுறாங்க.
அவரை கொண்டு அவரை தலைவர்னு சொன்னா இவர் அவரை தலைவர்னு ஏற்றுக்கிற இவனுடைய மூளையை பரிசோதனை பண்ணணும். அதுதான் நம்முடைய கருத்து.
evera வந்து சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக தான் கடைபிடிச்சிட்டு வந்தார்.
ஆமாம் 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 கருப்பு கொடி ஏற்றணும்னு அவர் முதல்ல சுதந்திர நாளை துக்க நாள் என்று சொன்னவர், சுதந்திர தினத்தை கொண்டாடாதவர்.
ஆமாம்,
evera மாத்திரம் கொண்டாடாதவர் இல்லை, அண்ணாதுரையும் கொண்டாடாதவர் தான். அண்ணாதுரை எந்த எப்போ சுதந்திர நாளை கொண்டாடினாரு? அண்ணாதுரையும் கொண்டாடலை.
முதலமைச்சர் ஆன பிறகு
முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமும் கொண்டாடலை. அவர் வந்து ரொம்ப காலத்துக்கு பின்னால தான் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் ஆஸ் ஏ சீஃப் மினிஸ்டர் ஏதாவது கலந்துருக்கலாம். அதை பற்றி எனக்கு இப்போ சரியாக சொல்ல தெரியல. ஆனால் அவர் சுதந்திர தினத்தை அவர் கொண்டாடலை. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடாத ஒரு கட்சி திக, திமுக, அந்த இத்தியாதி கட்சிகள்
ஆமாம், அதை ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றுனதே இல்லை
கொண்டாடலை. தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏத்துனதே கிடையாது. முதல்ல தேசிய கொடியை ஏற்றிட்டு தான் தன் கட்சி கொடியை ஒவ்வொருத்தனும் ஏற்றணும். அதான் நியாயம். நாம தேசிய கொடியை அங்கீகாரம் பண்றோம். நமது மரியாதைக்குரிய நமது மோடிஜி அவர்கள் தேசிய கொடிக்கு மரியாதை கொடுக்கிறார், அதுக்கு ஜெய்ஹிந்த்னு சொல்றார். அதுக்கப்புறம் தன் கட்சியினுடைய காவி கொடியை தூக்குறார். ஆனா அவங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க அந்த ரெண்டு கொடி இருக்குல்ல, கருப்பு சிகப்பு, கருப்பும் சிகப்பும், அந்த கருப்பும் சிகப்பை தான் தூக்கிக்கிட்டு இருப்பான். அதை வச்சுக்கிட்டு தான் கூப்பாடு போடுவான். அதுதான் அவர்களுடைய கலாச்சாரம். அவர்கள் படித்த பள்ளிக்கூடம் அப்படிப்பட்ட பள்ளிக்கூடம். அவருடைய குரு யாரு? ராமசாமி நாயக்கர். ஆகவே அவர் இதைத்தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. பண்பாட்டு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. அவர்களுடைய பண்பாடு என்ன? யாரு வேணாலும் யாரு கூட வேணாலும் போகலாம். ஜெர்மன் நாட்டில் போய் ஒரு நிர்வாண விழாவில் போய் கலந்துக்கிட்டார் evera evera அவர் கூட சேர்ந்த ராமநாதன், இன்னும் சில பேர்கள் போனாங்க.
evera.
அவங்க எல்லாம் போய் நிர்வாண சங்கம் அது. அந்த நிர்வாண சங்கத்தில் ஒருத்தனும் ஆணும் பொண்ணும் எதுவும் போட்டுக்க கூடாது. அங்கே போய் நின்று திமு திமுன்னு குதிச்சுட்டு வரணும். அந்த இடத்துக்கு அவர் போயிட்டு வந்தார். இந்தியாவின் பண்பாடு என்ன, இந்தியாவின் உயர்வு என்ன, இந்தியாவின் சிறப்பு என்ன, இந்தியாவிலே பெண்களுக்கு இருக்கிற மரியாதை என்ன, அந்த மரியாதையை பற்றி அவர் கவனிக்கவே இல்லை. பர்மாவுக்கு நமது பெரும் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போனார். பர்மாவுக்கு போனோன்னா பர்மாவில் ஒரு இடத்துல ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த வரவேற்பினுடைய முக்கியமான ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, ரெண்டு வரிசையாக பர்மாவை சேர்ந்த பெண்கள் குனிந்து உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய தலைமுடியை போடுவார்கள். இந்த பக்கத்தில் இருக்கிற பெண் போடுற தலைமுடி அந்த பக்கத்தில் இருக்கிற பெண்ணுடைய தலைமுடியும் மத்தியில் விழுந்துரும். முக்கியமான விருந்தினரை அந்த தலைமுடிகளை மிதித்து கொண்டு நடந்து வர சொல்லுவார்கள். இந்த பக்கம் நூறு பெண்கள், அந்த பக்கம் நூறு பெண்கள். எண்ணிக்கை சும்மா சொல்றேன், நான் சொல்ற எண்ணிக்கைக்கு மேலேயும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். அப்படி பெண்களை குனிய வைத்து படுக்க வைத்து கொண்டு அவர்களுடைய தலைமுடியின் மீது இன்னொரு நாட்டுக்காரனை வரவேற்கின்ற ஒரு நிகழ்ச்சி பர்மாவிலே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல தலைவர்களை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். நமது பெருமதிப்பிற்குரிய முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் அப்படி வரவேற்பதற்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி பசும்பொன் தேவரையா அவர்களை அழைத்தார்கள். அவரும் போனார். பெண்கள் அப்படி உட்கார்ந்திருக்கிறார்கள், தலை கூந்தலை அப்படி போட்டிருக்கிறார்கள். இதன் மீது நீங்கள் நடந்து வர வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் பெண்களை தாயாக நினைக்கிறவர்கள், எங்களுடைய தாய் அவர்கள். அந்த தாய்களுடைய தா கூந்தலிலே நாங்கள் மிதித்து கொண்டு வரவே மாட்டோம். அது எங்களுடைய மரபுக்கு உகந்தது அல்ல. இதை நான் ஒருபொழுதும் செய்ய மாட்டேன் என்று சொன்னார். அவர்தான் மனிதன். அந்த மனிதன் பின்னால மக்கள் போவதற்கு பதில் இப்பேற்பட்ட ஆட்கள் எந்த பெண்ணாக இருந்தால் என்ன, அவள் பெண் தானே, தாயாக இருந்தால் என்ன, தங்கையாக இருந்தால் என்ன, தமக்கையாக இருந்தால் என்ன, அவள் பெண் தானே என்று பேசிய பைத்தியக்கார புலம்பல் திலகங்களின் பக்கத்திலே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் போய் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். இதை சீர்திருத்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது சீர்திருத்தமா மொத்தத்தில் அழிவா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். சில பசங்க, சில வடலி பசங்க, ஆஹா இப்படி ஒரு ரூட் இருக்கோ அப்படி என்று சில பேர் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. அதில் வந்தவங்க தான் அவ்வளோ பேர். எல்லாரையும் பாருங்களேன், அன்பழகன், karunanidhi, அப்புறம் எல்லாரும் இந்த குட்டையில் உரிய மட்டைகள் தான்.
சரிங்க. இப்போ உங்க அனுபவத்துல ஆரம்பத்துல, அதாவது அறுபத்தி ஏழு அந்த அதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் நீங்க சொன்னபோது நிறைய இளைஞர்கள் வந்து அந்த கும்பல் கூடலெல்லாம் போயிட்டாங்க. எங்க அப்பாவும் இல்லை ஒரு ஆள், எங்க பெரியப்பாவும் ஒரு ஆள், இதுல இந்த இவங்க கூட திமுக திக இந்த மாதிரி எல்லாம் போயிட்டாங்க. ஆனா இப்போ என்ன மாதிரி சூழ்நிலை, இன்றைய இளைஞர்கள் வந்து படிச்சவங்க நல்ல விவரமா இருக்காங்க.
இப்போ வந்து ப கவர்ச்சிகரமான சில ஐட்டங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய், அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் கஞ்சா, பிரியாணி, ஒரு பிளேட் பிரியாணி, ஒரு பிளேட் பிரியாணிக்காக ஊர்வலத்துக்கு வரான், ஒரு பிளேட் பிரியாணிக்காக கூட்டத்துக்கு போகிறான், ஒரு பிளேட் பிரியாணிக்காக வாழ்க ஒழிகன்னு சொல்கிறான்.
பிரியாணி இல்ல சைதாப்பேட்டையில
எந்த கட்சியிலையாவது பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்டம் சேர்க்கிறானா ஐயா?
இல்லையா, சைதாப்பேட்டையில நேற்றுக்கு கூட்டம் நடத்துனாங்க, திமுக கூட்டம். அது மு க ஸ்டாலினுக்கு பிறந்த நாளைக்கு ஒரு கூட்டம். அதில் வந்து துரைமுருகன் அமைச்சர் கலந்துக்கிட்டாரு.
ம்
இவர் பேசிட்டு இருக்கும்போதே அவன் ஒரு சேரை தூக்கி தலையில வச்சுட்டு கிளம்பிட்டான்.
ஆமாம், அது முக்கியத்துவம் கிடையாது. ஏன் க இல்லை, அண்ணா அண்ணாதுரை இருக்கிற காலத்திலேயே கூட்டத்துக்கு உள்ள எம் எம்ஜிஆர் வந்துடுவார்.
சேரை தூக்கிட்டு திருடிட்டு போறான் அப்படியே.
பொதுக்கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அண்ணாதுரை பேசி கொண்டிருக்கிறார். அன்பிற்குரிய அருமை நண்பர்களே, அவருக்கு மூக்கு ஒரு மாதிரியாக பிடிக்கும் தெரியுமா?
பொடி போட்டு போட்டு மூக்கு செத்து போச்சு.
அது போட்டு மூக்கு ஒரு மாதிரி போயிடுத்து. அதை அவர் ஒரு ஸ்டைலாக மாற்றிக்கிட்டார். அது அவருடைய கெட்டிக்காரத்தனம். நம்ம பைத்தியார போய் அதில் விழுந்துட்டான். அன்பா எளிமையா அருமை நண்பர்களே அப்படின்னு தான் திமுக காரன் முதல் ரெண்டு நிமிஷம் பேசுவான்.
ஆமா, அதை பார்த்து தானே karunanidhi டப்பிங்ல அதே மாதிரி பேச ஆரம்பிச்சு.
அதை மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசுவான். அப்புறம் அவன் குரல் வந்துடும். நீங்கள் என் குரலில் பேசணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு நிமிஷம் பேசலாம், மூணு நிமிஷம் பேசலாம். நீங்கள் மபொசி குரலில் பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு நிமிஷம் பேசலாம், அப்புறம் உங்கள் குரல் வந்துடும்.
karunanidhi வாழ்க்கை ஃபுல்லா இல்ல இல்லைங்கய்யா, karunanidhi வாழ்க்கை ஃபுல்லா அண்ணாதுரை குரல்லே டப்பிங் பேசிட்டு போயிட்டாரே.
அம்மா அம்மா அதுதானே டப்பிங் குரல் தான்.
ஆமா, அப்படியே பேசிட்டாரு.
அப்படியே பேசி அவர் கதையை அவர் ஓடிச்சிட்டு போயிட்டாரு.
சரி,
ஆமாம், அதனால் அந்த மாதிரி ஒருத்தரை ஃபாலோ பண்ணலாம். ஒருத்தரை ஃபா இப்போ நான் ஃபாலோ பண்ணுறது காமராஜர்.
இல்லை, நீங்கள் சொல்ல வந்தது அதுலேருந்து யார்? இல்லை, நீங்கள் அந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர்
நான் காமராஜ் மாதிரி பேசுகிறேனா என்னன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கன்னு அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை,
காமராஜ் தான் அப்படி பேசலாம். அவருக்கு அது ஸ்டாண்டர்டு. அவர் அந்த மொழியில தான் பேசுவார். அதில் தான் கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். அவர் பேச்சு கிராமப்புற மக்களை, ஏழை எளிய மக்களை, நம்முடைய தமிழகத்து சாதியிலே தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்களை எல்லாம் ஈர்த்தது. காரணம், அவர்கள் புரிகிற பாஷையில் அவர் பேசினார். அவருடைய நட ஒரு ஸ்டாண்டர்டு கிடையாது. இலக்கிய தரம் வாய்ந்ததில் பெரியாருடைய பேச்சிலையும் இலக்கிய தரம்லாம் கிடையாது. அவரும் கலோக்கியலா தான் பேசுவார். அப்படி கலோக்கியலா
இப்போ வந்து ஆமாங்க, இப்போ வந்து அண்ணாதுரை பேசிட்டு இருப்பார் மேடையில், பேரன்பு மிக்க பெரியவர்கள் எல்லாம் பேசுவார்.
ம்
எம்ஜிஆர் கூட்டத்துக்குள்ளே வருவார்.
எம்ஜிஆர் கூட்டத்துக்குள்ள வந்துட்டாரு. கூட்டத்துக்குள்ள வந்து வாத்தியார் வந்துட்டாருடா, வாத்தியார் வந்துட்டாடா அப்படின்னா, வாத்தியார் வந்துட்டாருடா, வாத்தியார் வந்துட்டாருடான்னு எல்லாரும் கூட்டத்தை விட்டு எழுந்திரிச்சிட்டான். எம்ஜிஆர் உள்ள வர முடியல, திணறிக்கிட்டு வர்றாரு. அண்ணாதுரை இப்படி இப்படிங்கிறாரு. இவர் பேச்சை இவன் கேட்குறான், சும்மா இருமியா அப்படின்ட்டான். அவர் வந்தார், மேடையில் ஏறினாரு. வாத்தியார் பேசணும், வாத்தியார் பேசணும்னா உடனே அவர் மைக்கை பிடிச்சி அன்பார்ந்த என் ரத்தத்தின் ரத்தங்களே அப்படின்னு அவர் பேசினார். பேசிட்டு அவர் பாட்டு போயிட்டாரு. கூட்டம் பூரா அவர் பின்னால போச்சு.
போயிட்டு
அண்ணாதுரை மைக்கை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. யாரும் வரல. கோபம் வந்திருக்கும், ஆனாலும் கோபத்தை அடக்கிக்கிட்டார். அதில் அண்ணாதுரையை நம்ம பாராட்டணும். நாகரிகமாக நடந்துக்கிட்டார். அவர் நாகரிகமாக நடந்ததுக்கு முக்கியமான காரணம் எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய இந்த மகத்தான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க, இந்த பெரிய சக்தி வாய்ந்த மக்கள் சக்தி, அந்த மக்கள் சக்தியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இப்போ மழுங்கித்தான் போகணும்னு அண்ணாதுரை மழுங்கி போயிட்டார். வேற எந்த தலைவனாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருப்பான். ஆனால் உணர்ச்சியை கொன்றுபட்டு நின்று கொண்டிருந்த சி என் அண்ணாதுரை அதை பார்த்து கொண்டு பேசாமல் இருந்து விட்டார். அதன் பிறகு அரசியல் நடவடிக்கைகள் போயிற்று. ஒரு முறை அண்ணாதுரை போய் ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு. நிற்கிற போது பெண்கள் தாய்மார்கள் எல்லாம் வராங்க. உடனே அவர்கள்ட்ட அவர் பேசினாரு. உடனே அந்த பெண்கள்லாம் சொன்னாங்க, நீங்கள் எம்ஜிஆர் கட்சியா அப்படின்னு கேட்டாங்க. இதை விட கேவலம் உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது.
எம்ஜிஆர் கட்சியா?
அதையும் அப்படி தட்டிட்டு அவர் பாட்டுக்கு போனார். அதுதான் அண்ணாதுரை.
இன்னும் இன்னொரு விஷயத்த கண்ணதாசன் எழுதியிருக்காரு. இந்த சென்னையில் வந்து மெரினா பீச்சில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. மாநகராட்சி தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை தொடர்ந்து நடந்த கூட்டம் கணையாளி.
மோதிரம் போட்டார். ஆமாம்,
ஆனால் அந்த தேர்தலுக்கு வேலை செய்தது கண்ணதாசனா.
தேர்தலில் கார்பரேஷன் எலெக்ஷனில் திமுகவை கொண்டு வருவதற்கு கடுமையான முயற்சி பண்ணது கவியரசு கண்ணதாசன். அவர் அங்கங்கெல்லாம் அலைஞ்சி ஏகப்பட்ட பண்ணி பணம்லாம் செலவு பண்ணி அவருடைய சினிமா புகழையெல்லாம் அதற்கு பயன்படுத்தி தமிழ்நாட்டில் சென்னையில், தமிழகத்தின் தலைநகரமாகிய சென்னையில் மாநகராட்சியை திமுக கைப்பற்றியது.
பணத்தையும் செலவு பண்ணி
மாநகராட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றியதற்காக ஒரு பாராட்டு கூட்டம் மெரினா கடற்கரையில் நடைபெற்றது. அந்த மெரினா கடற்கரைக்கு கண்ணதாசன் வந்திருக்கார், எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தில் பேசிய சி என் அண்ணாதுரை அவர்கள் karunanidhi அழைத்து அவருக்கு ஒரு கணையாழியை விரல்ல மாட்டி விட்டார்.
முடிஞ்சு போச்சு, நிகழ்ச்சி முடிந்து விட்டது. மறுநாள் காலையில் கண்ணதாசன் அவர்கள் அண்ணாதுரை அவர்களை போய் சந்தித்து, நான் கடுமையாக வேலை செஞ்சுருக்கேன், உழைச்சிருக்கேன், இவன் அதிகமாக வேலையே செய்யலை, எங்கெல்லாமோ சுற்றிட்டு இருந்தாள், எப்படியோ வெற்றி பெற்ற உடனே மேடையில் வந்து ஏறி வர்றாரு, அவருக்கு நீங்கள் மோதிரம் போடுறீங்களே, இது என்ன நியாயம்? உழைத்தவனுக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தால் எனக்கெல்லாம் நீங்கள் போட்டிருக்கணும் அப்படின்னு கண்ணதாசன் கேட்டார். தம்பி கண்ணதாசா, நீயும் ஒரு மோதிரத்தை கொண்டு வந்து தந்திருந்தால் உனக்கும் நான் போட்டிருப்பேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் திமுக.
அதாவது அதாவது karunanidhi ஒரு மோதிரத்தை வாங்கி க அண்ணாதுரை கையில கொடுத்து எனக்கு போடுன்னு சொல்லி மேடையில போட வச்சு
ஏற்கனவே கொடுத்து எனக்கு போடுன்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த மோதிரத்தை அண்ணாதுரை போட்டாரு. அதுதான் அண்ணாதுரை சொல்றார், நீயும் ஒரு மோதிரத்தை செய்து கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருந்தேன்னா உனக்கும் ஒரு மோதிரம் போட்டிருப்பேன் அப்படி என்று திறந்த உள்ளத்தோடு பரந்த உள்ளத்தோடு அண்ணாதுரை அவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
பெரிய எத்தோழித்தனமெல்லாம் இருக்கு.
எத்துவாளித்தனத்தில் ஒரு மேக்சிமம். அதை விட பெரிய எத்துவாளித்தனம் என்னன்னா, திராவிட நாடுன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தினது இருக்க பெரிய எத்துவாளித்தனம்.
karunanidhi
இதை மாதிரி ஏமாளித்தனம் கோமாளித்தனம் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் நடந்தது கிடையாது.
பண்ண முடியாது.
அது சம்பத்தை அவர்கிட்ட கேட்டாரு. சம்பத்தை கணக்கு தீர்த்திர வேண்டியதான்னு சொல்லி தீர்த்துட்டாங்க.
அது சரி.
ஆமாம், சம்பத்துக்கு periyar வீட்டுக்கும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. நடுத்தரில் நிட்டணும்னு அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி ரொம்ப நாளைக்கு ஓடலை. அதன் பிறகு சிவகாமி மகனிடத்தில் நாள் பார்க்க சொல்லடி, நல்ல நாள் பார்க்க சொல்லடின்னு கண்ணதாசன் பாட்டி பாடி அதன் பிறகு அவர்கள் காங்கிரஸுக்கு வந்தார்கள். காங்கிரஸுக்கு வந்தவர் காங்கிரஸை விட்டு போயிட்டார். காங்கிரஸை விட்டு கண்ணதாசன் சம்பத் போனார். சம்பத் போன ரெண்டாவது நாள் தலைவர் காமராஜ் அவர்கள் கன்னியாகுமரிக்கு வர்றார். கன்னியாகுமரிக்கு அவர் வந்துட்டாருன்னா காலையில் ஆறு மணிக்கு நான் அவரை போய் பார்ப்பேன். காலையில் அவரை போய் பார்த்தேன். உங்கள் வீட்டுக்கு சம்பத் ஆள் அனுப்புனாரா, அல்லது சம்பத் எதையும் அனுப்புனாரா, யாரையாவது அனுப்புனாரா, அல்லது அவரே வந்தாரா? சம்பத்தெல்லாம் எப்படி வருவார்? நம்பர் எட்டு திருமலை பிள்ளை ரோட்டுக்கு சம்பத் வந்தாரா அப்படி நான் கேட்டேன். நம்பர் எட்டு திருமலை பிள்ளை ரோடு யாரோட வீடு?
காமராஜர்
காமராஜ் வீடு. உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காவது அவருக்கு கொஞ்சம் துணிச்சல் இருக்க வந்தாலும் வருவார். என் வீட்டுக்கு அவர் யாரும் வரமாட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேர் அவர் கூட போயிட்டதா சொன்னாங்களே, ஆயிரக்கணக்கான பேரோடு காங்கிரஸில் வந்து சேர்ந்தேன்னு சம்பத் சொன்னார். ஆயிரக்கணக்கான பேர்களோடு காங்கிரஸுக்கு அவங்க வந்து சேர்ந்தாங்களா? ஒரு அஞ்சாறு பேர் தான் வந்து சேர்ந்தாங்க. அந்த அஞ்சாறு பேர்ல பாதி பேர் அங்கே போய் சேர்ந்திருப்பாங்க. அவர்களோட நம்முடைய கட்சிக்காரர்கள் யாரும் போகவில்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் நான் கொடுத்தேன். யாருக்கு?
நீங்க பேச காமராஜர்கிட்ட நீங்க சொன்னீங்க.
காமராஜ். நான் சொன்னேன்.
அது சரி.
அவரும் நானும் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அவர் விருந்து சிற்றுண்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் எதிர்த்தாப்புல உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பக்கத்தில் யாரோ ஒருத்தன் உட்காந்துருக்கானேன்னுலாம் அவர் நினைக்க மாட்டார். அவர் சாப்பிடுவார். சில பேர் வந்து பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்தா சாப்பிட மாட்டேன், அவரை போக சொல்லுவாங்க. அதெல்லாம் காமராஜ் சொல்ல மாட்டார். அவர் பாட்டு சடவம் பாட்டு உட்காந்துட்டு இருக்கட்டும், நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்றேன். நான் அவருக்கு சாப்பாடே எடுத்து வைப்பேன். அவருக்கே நான் பரிமாறி இருக்கேன்.
காஃபி கொண்டு வந்து கொடுக்கறது, டீ கொடுக்கறது, அதெல்லாம் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். காமராஜை அறைக்குள் வச்சு பூட்டி சாவியை கையில் வைத்திருந்தவன் நான்.
ஏன்?
ஆ காமராஜ் வரார் திருநெல்வேலிக்கு. ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பி பல பகுதிகளுக்கும் போயிட்டு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு சர்க்கியூட் ஹவுஸுக்கு வராரு. சர்க்கியூட் ஹவுஸில் அவருக்கு சாப்பாடு ஏற்பாடாயிருக்கு, சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே அந்தந்த தலைவர்கள் அவருங்க இடத்துக்கு போயிடுவாங்க. காமராஜ் மேலே வருவார். அப்ஸ்டேர்ஸ் வந்தோடனே நான் கதவை திறந்து வச்சுருப்பேன். உள்ளே வருவார். உள்ளே வந்தவுடனே கட்டில் சோபாவில் படுப்பார், கட்டில் படுப்பார். அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார். சாப்பிட்டு வந்த நேரம் அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவார். எந்த கேள்வி எப்போ கேட்டாலும் பதில் சொல்லுவார். காங்கிரஸ் தலைவரிடத்திலே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எதையுமே மறைக்க மாட்டாங்க. மறைப்பதற்கு எதுவுமே கிடையாது. மறைப்பதற்கு எதுவும் இல்லாததுனால பேசுவாங்க. அவங்க பாட்டு ஓப்பனாக பேசுவாங்க. நான் காமராஜுடைய பெட்டியை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் உள்ள வர்றார். அவருடைய அலுமினிய பெட்டி, சின்ன பெட்டி, அந்த பெட்டியை நான் திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பெட்டியில் ரெண்டு மூணு ஆங்கில புத்தகம் வச்சுருக்கார். அப்புறம் ஒரு கவர், அந்த கவரில் ட்ரிவாண்ட்ரம் டு மெட்ராஸுக்கு டிக்கெட், ஏர் ஃப்ளைட் டிக்கெட் வச்சுருக்காரு. அந்த கவருக்குள்ளேயே ஒரு இரநூறுபா, நூறுரூவா, ஐம்பது ரூபா, அப்படியே இரநூறுபா இருக்குது. அவ்வளவுதான். கொஞ்சம் மெடிசன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். அந்த பெட்டியை நான் திறந்து, என்ன என்னன்னாரு, உங்கள் பெட்டியை நான் திறந்து பார்த்துட்டு இருக்கேன், பாரு பாரு நல்லா பாருன்னாரு. ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி பிரசிடெண்ட்டாக போனவர், அவர் பெட்டியை நான் திறந்து பார்க்குற போது பாரு பாருன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு எந்த முதலமைச்சராவது, எந்த முதலமைச்சருடைய தொண்டனாவது அந்த முதலமைச்சருடைய பெட்டியை திறந்து பார்க்க முடியுமா? ஏன் முடியாது? அவ்வளோ பேர் அயோக்கிய பயலுக, கள்ள பயலுக, பணத்தை வச்சிருப்பான். ஆனால் காமராஜ் நேர்மையான ஒரு ஆனஸ்ட் மேன். யார் வேணாலும் அவர் பெட்டியை திறந்து பார்க்கலாம், அதில் ஒன்றும் கிடையாது.
சரி, அவரை ரூமுக்குள்ள போட்டு எதுக்கு பூட்டுனீங்க?
எப்போ ஒரு நாலரை மணிக்கு எழுப்புறியா? ஆ நாலரை மணிக்கு எழுப்புறேன் அப்படிம்பேன். சரின்றுவார். அப்படியே படுத்துருவார். நான் அந்த ரூமை விட்டு வர்றதுக்குள்ளே அவர் தூங்கிடுவார். அப்படி தூக்கம் வரும். யார் ஒருவனுக்கு தூக்கம் வரும்? வந்தவன் நினைச்ச உடனே தூக்கம் யாருக்கு வரும்? மனம் சுத்தமாக இருந்தால் தான் வரும், யோக்கியமானவனுக்கு தான் வரும். அப்படியே அவர் தூங்கிடுவார். நான் கதவை பூட்டி சாவியை வச்சுக்கிட்டு சர்க்கியூட் ஹவுஸில் அவர் ரூமுக்கு பின்ன முன்னால் ஒரு சேரை போட்டு உட்காந்துருப்பேன். சரியாக அஞ்சு அஞ்சே காலுக்கு கதவை திறப்பேன். அநேகமான நாள் அவர் எழுந்திருச்சிருவார். எழுந்திருச்சு பாத்ரூம் போவார். பாத்ரூமில் ஒரு பெரிய துண்டை கட்டிட்டு குளிப்பார். பாத்ரூம் திறந்து தான் இருக்கும். குளிச்சுக்கிட்டு இருப்பார். தற்கால அரசியல்வாதிகள் மாதிரி இல்லை, பாத்ரூமில் ஒரு பாவை இருந்தாங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. நல்லா போனவர் அப்படியே குளிச்சுக்கிட்டு இருப்பார். ஒரு கா டீயை கொண்டு வர சொல்லுப்பா அப்படிம்பா. சரிம்மா, நான் வெளில போய் டீ கொண்டு வர சொல்லுவேன். அதுக்குள்ளே பாத்ரூம்லேருந்து வந்து வேறு ட்ரெஸ் அடிக்கடி மாற்றுவார். மூணு செட்டு நாலு செட்டு ஒரு நாளைக்கு ட்ரெஸ் மாற்றுவார். வெளியில் போயிட்டு வந்தால் வேறு வந்துடும், அதனால் வேறு சட்டையை மாற்றுவார். இன்னும் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்தார். உடனே டீ குடிக்கும். யாரெல்லாம் இப்போ வந்திருக்கா? இன்னும் நல்லா வந்திருக்காங்க, கூட்டம் நிறைய இருக்கா? ஒரு முப்பது நாற்பது பேர் தான் இருக்காங்க. அப்படியே ஸ்டேர் கேஸ் அப்படி இறங்கும் போது அப்படி கையை காட்டிகிட்டே போயிடுவோமா? சரி அப்படிம்பேன். உடனே ஸ்டேர் கேஸ் இறங்கும்போது அப்படியே போயிடுவார். விருதுநகர்லேயே காமராஜர் விருதுநகர் சர்க்கியூட் ஹவுஸில் வச்சு கதவை பூட்டி நான் சாவி வச்சுருந்தோம். ஆகவே காமராஜ் இடத்தில் அவ்வளவு அணுக்க தொண்டனாக, நெருங்கிய தொண்டனாக, அவருக்கு உயிருக்கும் உயிரான தொண்டனாக நான் வேலை செய்தவன். சடகோபா அப்படின்னு கூப்பிடுவார் என்ன.
அந்த மாதிரி என்னிடத்தில் அன்போடு இருந்தவர் தலைவர் காமராஜர்.
பல்வேறு அரிய தகவல்களெல்லாம் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.